ஃப்ரெண்ட்ஸ், O F T துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களோட மார்க்கை வச்சு தான் வந்து உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட்டே வந்து பண்ணுறாங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் முப்பதாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா வந்து உங்களுக்கான ஃபஸ்ட்டு மந்த் சேலரியை வந்து வரும். ஸோ ஃபீஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், டுவெண்ட்டி ஒன் செப்டம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைன்லேயும் அப்ளை பண்ணணும். அதுக்கப்புறம் ஆஃப்லைன் மோட்லேயும் நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ ஆர்டினன்ஸ் ஃபேக்ட்ரியில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இது எங்கே இருக்குன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து திருச்சிராப்பள்ளி இருக்க பற்றில அங்கே தான் உங்களுக்கு வந்து இது வந்து இருக்குது. ஸோ இங்கேருந்து வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன், ஆஃப்லைன் மோட்லேயும் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், வேகன்சியை பொறுத்த வரைக்கும் மொத்தமாக எழுபத்தி மூணு வேகன்சி வந்திருக்கு. அது வந்து எந்தெந்த ட்ரேடில் வந்து வேகன்சி இருக்குது அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், நைன்டீன் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் உங்களுக்கான பேசிக் பே. இது இல்லாமல் டிஏ அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து முப்பதாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா வந்து உங்களுக்கான ஃபஸ்ட்டு மந்த் சேலரியை வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. வேகன்சி எல்லாமே கம்யூனிட்டி வைஸாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வேலைக்கு வந்து குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து மஸ்ட்டாக வந்து நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் என்சிவிடி எஸ்சிவிடிக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது ஐடிஐ ட்ரேடுக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே ஈக்குவலண்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது நீங்கள் டிப்ளமோவில் வந்து அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து அந்த அந்த ட்ரேடில் இருக்கக்கூடிய ஈக்குவலண்ட் சர்டிஃபிகேட் நீங்கள் வச்சிருந்தாலுமே நீங்கள் எலிஜிபிள் தான் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. எலக்ட்ரானிக்ஸு, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் எலக்ட்ரிக்கல் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ட்ரேடில் நீங்கள் வச்சிருந்தாலும் நீங்கள் எலிஜிபிள் தான். ஸோ இதில் கொடுத்துருக்கிற மாதிரி அடுத்த கேட்டகரி வெல்டர் கேட்டகரிக்கெலாம் எயித்து இல்லைனா டென்த்து முடிச்சுட்டு நீங்கள் அந்த ஐடிஐ ட்ரேடில் வந்து அதுக்கான சர்டிஃபிகேட் வச்சிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸாமினர் கேட்டகரிக்குமே வந்து பார்த்தோன்னா நீங்கள் டென்த்து முடிச்சுட்டு அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் ஐடிஐ ட்ரேடில் வச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். இது மாதிரி ஒரு ஒரு கேட்டகரிக்கும் உங்களுக்கான இது வந்து கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பாருங்கள். So degree and diploma in engineering கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, will not be அக்செப்டட்னு சொல்லிட்டாங்க. டிப்ளமோ முடிச்சவங்க, இன்ஜினியரிங் முடிச்சவங்க, டிகிரி முடிச்சவங்களாம் அப்ளை பண்ண முடியாது. அதில் வந்து டிப்ளமோவில் வந்து பார்த்தோன்னா அவங்க கேட்டிருக்கூடிய அந்த ஈக்குவலண்டான அந்த ட்ரேடு வச்சிருக்கீங்க மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிறத அங்கே மேலே கொடுத்துருந்தாங்க. ஸோ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வந்து பாருங்கள் உங்களுக்கு இதில் ஜாபோட ஸ்பெக்குமே கொடுத்துருக்காங்க. எப்படி உங்களுக்கான நேச்சராக வந்து ஒர்க் இருக்கும் அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இங்கே இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஏஜை பொறுத்த வரைக்கும் பதினெட்டுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் எலிஜிபிள். இது இல்லாமல் நீங்கள் எஸ்சி எஸ்டியில் வரீங்க அப்படின்னா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. ஸோ பிடபிள்யூடியாக இருந்தால் உங்களுக்கு டென் இயர்ஸ் வரைக்குமே வந்து ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் வந்து இருக்கும். ஸோ இதில் எப்படி அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா உங்களுக்கு வந்து பாருங்கள் இதில் ஸோ இதில் ஆன்லைன் மோடில் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணணும். ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அப்ளிகேஷன் வரும். அதை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சப்போர்ட்டிவ் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இணைச்சி இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் திருச்சியோட அட்ரஸ். இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் போஸ்டர்லேயும் ஒரு காப்பி வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து டுவெண்ட்டி ஒன் செப்டம்பருக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளிகேஷன் வந்து நீங்கள் போஸ்டரில் சென்ட் பண்ணுறதுக்கு டுவெண்ட்டி நைன் செப்டம்பர் வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. ரெண்டு மெத்தடில் நீங்கள் அப்ளை பண்ணணும். அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. ஸோ நீங்கள் எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க.
ஸோ இதை தவிர வந்து உங்களுக்கு வந்து ஸோ ஜென்ரல் கண்டிஷன்ஸ், அதுக்கப்புறம் ஒர்க்கிங் ஹவர்ஸ் இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ மோட் ஆஃப் செலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு Exam கிடையாது, மெரிட் செலெக்ஷன் தான். உங்களோட மார்க்கை பேஸ் பண்ணி தான் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ட்ரேட் டெஸ்ட் இல்லைனா வந்து ப்ராக்டிக்கல் டெஸ்ட் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதையுமே செக் பண்ணிக்கோங்க. வெயிட்டேஜ் ஆஃப் மார்க் வந்து பார்த்தோன்னா ஸோ உங்களுக்கு அதில் வந்து பாருங்கள், இந்த ட்ரேட் டெஸ்ட் இந்த ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டுக்கு வந்து எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும், டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இதை பேஸ் பண்ணி தான் ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ணுவாங்க. ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதை ரீட் பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.